இன்னைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு எல்லா வகையிலும் ஆரோக்கியம் உண்டு பண்ணுவேன். எதிர்மறையான சூழல்களுக்குள்ள போகிற போது அதனுடைய வலி, அதனுடைய காயங்கள் இருக்கு பாருங்க, அதை ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாது. ஏன்னா மனுஷன் முகத்தை பார்க்கிறான், இருதயம் எப்படி இருக்கிறதா வேதனைப்படுகிறது. நம்முடைய முகத்துக்கு முன்னாலே என்னைக்கோ யாரோ பேசின வார்த்தைகள் இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய காயங்கள் என்ன செய்யல, ஆறவில்லை என்று சொல்லுகிறேன். சொன்னா அந்த இருதயத்தின் காயத்தை ஆற்றுகிறதுக்கு முதுகுக்கு பின்னாலே ஆயிரம் காரியங்களை பேசிவிட்டு போயிருக்கிறார்கள். அதெல்லாம் கேள்விப்படுகிற போது என்ன உண்டாகிறதுன்னு சொன்னா வலிகள், வேதனைகள். இந்த மனுஷனா இப்படி, இவங்களா இப்படி சொல்லிட்டாங்க, அதை நம்மால என்ன செய்ய முடியல, தாங்க முடிகிறதில்லை. சூழல்கள் நம்மை ஆண்டு கொள்ளுகிற போது அநேக நேரங்களிலே உடைந்து போகிறோம். கர்த்தரை நம்பி இருக்கிற மனுஷன் என்ன செய்கிறது இல்லையா, சூழல்களுக்கு பயப்படுகிறது இல்லை.